வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
இந்த வீடியோவில் நம்ம சொர்க்கம் நரகம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நரகம் 7 வகைப்படும். அவை ஜஹன்னம், ஜஹீம், அல் ஹுதமா, சஹர், லலா, சயீர், ஹாவியா என்ற பெயரில் உள்ளது. முதல்ல ஜஹன்னம் அப்படிங்கிற நரகத்தை பற்றி பார்க்கலாம். 77 இடங்களில் இதை பற்றி குர்ஆன் பதிவு செய்துள்ளது. ஜஹன்னம் என்ற நரகத்தில் நுழைபவர் அல்லாஹ்வை பயப்படாது பெருமை கொண்டு பாவம் செய்பவர், இறை பொருத்தத்தை பெறாமல் அவனது கோபத்தை பெறுபவர், வேண்டுமென்றே முஃமினை கொல்பவர், முஃமின்கள் செல்லும் பாதையை விட்டு வேறு பாதையில் செல்பவர், இறை மறுப்பிலும் நயவஞ்சகத்திலும் ஈடுபடுபவர், சத்தியத்தை விளங்காத உள்ளமும் கேட்காத காதும் பார்க்காத கண்ணும் உள்ளவர், இறைவனின் கோபத்திற்கு ஆளானவர்கள், ஃபித்னா விழுந்தவர்கள், கெட்ட கேள்வி கணக்கு உள்ளவர்கள், இறை வசனங்களையும் இறை தூதர்களையும் கேலி செய்தவர்கள், நரக வேதனையை அவசரப்படுத்த நாடுபவர்கள், அநியாயமும் அழிச்சாட்டியமும் செய்பவர்கள், இறைவனின் கோபத்தையும் சாபத்தையும் பெற்றவர்கள், அல்லாஹ்வால் தடுக்கப்பட்டதை வரம்பு மீறி செய்பவர்கள், அக்கிரமம் செய்பவர்கள், முஃமினான ஆண் பெண்களை துன்புறுத்துபவர்கள் என்ற அனைவரும் ஜஹன்னம் என்ற நரகத்தில் நுழைவார்கள். அடுத்ததா ஜஹீம் என்ற நரகத்தை பத்தி பார்க்கலாம். இதை பற்றி அல் குர்ஆனில் 26 இடங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இணை வைப்பவர்களும் இறை நிராகரிப்பவர்களும் இறை வசனங்களை பொய்யாக்குபவர்களும் வழி தவறியவர்களும் அநியாயம் செய்தவர்களும் அவர்களுக்கு துணை நின்றவர்களும் அல்லாஹ்வை விட்டுவிட்டு வணக்கப்பட்டவைகளும் வழி தவறிய முன்னோர்களை பின்பற்றியவர்களும் இடது கரத்தில் பட்டோலை கொடுக்கப்பட்டவர்களும் பணத்தை முறையாக தர்மம் செய்யாதவர்களும் குர்ஆனை முன்னோர்களின் கட்டுக்கதை என்று சொன்னவர்களும் வரம்பு மீறி பெரும் பாவம் செய்பவர்களும். இதில் 37வது அத்தியாயம் அஸ்-சஃபாவத்தில் மட்டும் 6 முறை பதிவாகியுள்ளது. அடுத்ததா அல் ஹுதமா என்ற நரகத்தை பற்றி பார்க்கலாம். இந்த நரகத்தின் பெயர் 2 முறை பதிவு செய்யப்பட்டுள்ளது. 104வது அத்தியாயம் அல் ஹுமசா என்ற சூறாவில் 4ஆம் 5ஆம் வசனங்கள் பிறரை குறை சொல்லி புறம் பேசி திரிபவர்களும் பணத்தை சேகரித்து இது இருக்கும் வரை நாம் நிலைத்திருப்போம் என மனதில் எண்ணிக்கொண்டிருந்தவர்களையும் இதில் நுழைவார்கள் என்று கூறுகிறது. அடுத்ததா சஹர் என்ற நரகத்துல யார் யார் நுழைறாங்கன்னு பார்க்கலாம். இந்த நரகத்தின் பெயர் குர்ஆனில் 4 இடங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் தன்மை எவரையும் இது மிச்சம் வைக்காது, விட்டு விடவும் செய்யாது. மனிதர்களை எரித்து அவர்களின் தோலை மாற்றிவிடும் தன்மை கொண்டது. இதில் 19 மலக்குகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று இந்த திருக்குர்ஆன் வசனம் கூறுகிறது. குர்ஆன் வசனங்களுக்கு முரண்பட்டு வாழ்ந்தவர்களும் குர்ஆனுக்கு எதிராக சிந்தித்தவர்களும் குர்ஆன் கேட்கும் முறையான கேள்விக்கு பதில் கொடுக்க முடியாமல் முகம் சுளித்தவர்களும் சத்தியத்தை ஏற்காது பிறருக்கு காட்டி பெருமையோடு ஓடியது மட்டுமல்லாமல் அதை தேர்ந்தெடுக்கப்பட்ட சூனியம் என்று சொன்னவர்களும் இதில் நுழைவார்கள்.
இதே போன்று தொழாதவர்களும் ஏழைகளுக்கு உணவு வழங்காதவர்களும் வீணான பேச்சில் மூழ்கியவர்களும் தீர்ப்பு நாளை பொய்யாக்கியவர்களும் இதில் நுழைவார்கள் என்று இந்த திருக்குரான் வசனம் கூறுகிறது. அடுத்ததா லலா என்ற நரகத்தை பற்றி பார்க்கலாம். இந்த நரகத்தின் பெயர் ஒரு இடத்தில் மட்டும்தான் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே கொழுந்து விட்டெரியும் நரக நெருப்பை பற்றி உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறேன் என்று இந்த திருக்குரான் வசனம் கூறுகிறது. அவ்வாறல்ல, ஏனெனில் நிச்சயமாக அந்த நரகமானது கொழுந்து விட்டெரியும் நெருப்பாகும், அது தலையின் தோலை எரித்து சுழற்றி கொண்டிருக்கும் என்று இந்த திருக்குரான் வசனம் கூறுகிறது. நேர்வழியை புறக்கணித்து சென்று வரும் பொருளை சேகரித்து அதை பிறருக்கு செலவு செய்யாதவரையும் இந்த நரகம் அழைக்கும். துர்பாக்கியம் உள்ளவனும் குரான் வசனங்களை பொய்யாக்கி புறக்கணித்தவனும் இதில் நுழைவான் என்று இந்த திருக்குரான் வசனங்கள் கூறுகிறது. அடுத்ததா சயீர் என்ற நரகத்தை பற்றி பார்க்கலாம். இந்த நரகத்தோட பெயர் குரான்ல 16 இடங்கள்ல பதிவு செய்யப்பட்டுள்ளது. சைத்தானின் வழிகாட்டலை பின்பற்றி எவ்வித ஞானமும் இன்றி விவாதம் செய்தவர்களும் அல்லாஹ்வின் உத்தரவை விட்டும் சாய்பவர்களும் மறுமையை பொய்யாக்குபவர்களும் இதில் நுழைவார்கள் என்று இந்த திருக்குரான் வசனம் கூறுகிறது. அடுத்ததா ஹாவியா என்ற நரகத்தை பற்றி பார்க்கலாம். இது பற்றி ஒரே ஒரு இடத்தில் தான் பதிவாகியுள்ளது. நன்மையின் எடை லேசானவர் இதில் நுழைவார் என்று இந்த திருக்குரான் வசனம் கூறுகிறது. நரகத்தில் இருந்து விடுதலை செய்வாயாக என்று துவா செய்த நபி அவர்கள் அத்தோடு சேர்த்து சுவனத்திலும் நுழையச் செய்வாயாக என்று துவா செய்துள்ளார்கள். எனவே மறுமையில் ஒரு முஃமினுக்கு கிடைக்கின்ற முக்கியமான அருள் சுவனத்தில் நுழையும் பாக்கியமாகும். அந்த சுவனத்தை பற்றியும் அதன் வகைகளை பற்றியும் அடுத்ததா நம்ம பார்க்கலாம். 8 சுவனங்களும் அதன் சிறப்புகளும். சொர்க்கத்தை பற்றி சுமார் 145 இடங்களில் குர்ஆன் பதிவு செய்துள்ளது. 8 வகையான சொர்க்கங்களின் பெயர்களும் அது எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாம். தாருல் ஜலால் வெண்மை நிற முத்துக்களால் உருவாக்கப்பட்டது. தாருஸ் சலாம் சிவப்பு நிற மாணிக்க கற்களால் உருவாக்கப்பட்டது. தாருஸ் சலாம் என்ற சுவனத்தை பற்றி இரு இடங்களில் குர்ஆன் பதிவு செய்துள்ளது. அவர்களுக்கு அவர்களின் இறைவனிடம் தாருஸ் சலாம் என்ற சாந்தி இல்லம் உண்டு. அவர்கள் செய்து கொண்டிருந்த நன்மையின் காரணமாக அல்லாஹ் அவர்களின் உற்ற நண்பனாக இருக்கிறான் என்று இந்த திருக்குரான் வசனம் கூறுகிறது. மேலும் அல்லாஹ் உங்களை அமைதி வீட்டின் பக்கம் அழைக்கிறான், அவன்தான் நாடியவர்களை நேரான வழியின்பால் செலுத்துகிறான் என்று இந்த திருக்குரான் வசனம் கூறுகிறது. அடுத்ததா ஜன்னத்துல் மஅவா. இது பச்சை நிற மாணிக்க கற்களால் உருவாக்கப்பட்டது. எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத, எவருடைய உள்ளத்திலும் உதித்திராத கண் குளிர்ச்சியான சொர்க்கம் இது. ஈமான் கொண்டு நல்லமல் செய்தவர்களுக்கு இது கிடைக்கும் என்று இந்த திருக்குரான் வசனம் கூறுகிறது. இது சிராத்துல் முன்தஹா எனும் வான் எல்லையில் உள்ள இலந்தை மரத்திற்கு அருகில் உள்ளது. இந்த சுவனம் பற்றி இரு இடங்களில் பதிவாகியுள்ளது. ஜிப்ரீல் மற்றும் மற்ற மலக்குகள் இதில் ஒதுங்குகிறார்கள்.
அடுத்ததா ஜன்னத்துல் ஹுல்த் என்ற சொர்க்கத்தை பற்றி பார்க்கலாம். இது மஞ்சள் நிற மாணிக்க கற்களால் உருவாக்கப்பட்டது. தாருல் குல்தை பற்றி ஓரிடத்தில் தான் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நரகம் நல்லதா அல்லது இறை அச்சமுடையவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த நிலையிலான குல்த் நல்லதா என்று நபியே நீர் கூறுவீராக என்று இந்த வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. ஜன்னத்துன் நயீம், இது வெள்ளை நிற வெள்ளியால் உருவாக்கப்பட்ட சொர்க்கம். நயீம் என்ற சொர்க்கம். நயீம் என்ற வார்த்தை குரானில் சுமார் 17 இடங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சுனத்தின் பெயரில் 13 இடத்தில் பதிவாகியுள்ளது. ஈமான் கொண்டு அல்லாஹ்வை பயந்த வேதவாசிகளுக்கும், ஈமான் கொண்டு நல் அமல் புரிந்தவர்களுக்கும், முதன் முதலில் ஈமான் கொண்டு இறை நெருக்கத்தை பெற்றவர்களும் நன்மை செய்தவர்களும் இந்த சுனத்தில் அடைவார்கள். அடுத்ததா ஜன்னத்துன் அதான் என்ற சொர்க்கத்தை பற்றி பார்க்கலாம். அனைத்து சுவனத்து நதிகளும் இதில் ஓடும். நதியின் கற்கள் முத்துக்களாகவும் அதில் தண்ணீர் பனிக்கட்டியை விட குளிர்ந்ததாகவும் தேனை விட இனிப்பானதாகவும் இருக்கும். இது வெள்ளை முத்துக்களாலும் உருவாக்கப்பட்டது. அனைத்து சொர்க்கத்தை விடவும் சிறப்பு வாய்ந்தது. இதற்கு 2 வாசல்கள் உண்டு. 2 வாசல்களுக்கும் மத்தியில் தொலைதூரம் வானம் பூமிக்கு மத்தியில் உள்ள தொலைதூரமாகும். இதில் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொந்தமான கௌசர் என்ற ஆறு உள்ளது. மேலும் அதில் காபூர், தஸ்னீம், சல்சபீல், அர் ரஹீக்குல் மக்தூம் ஆகிய ஆறுகளும் நீராறு, பாலாறு, தேனாறு ஆகியவைகளும் இருக்கும். இதன் பெயர் சுமார் 11 இடங்களில் குரானில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களுக்கும் இறைவன் கொடுக்கும் வாக்குறுதி இந்த சொர்க்கம். இறை திருப்தியை பெரிதாக நினைத்தவர்களுக்கு இது கிடைக்கும். இதில் சுத்தமான வீடுகளும் இதற்கு கீழே ஆறுகளும் ஓடிக்கொண்டிருக்கும். இறை பொருத்தத்தை தேடி பொறுமையை கடைபிடித்தவர்களுக்கு, தொழுகையை நிலைநாட்டி அல்லாஹ் வழங்கியதிலிருந்து ரகசியமானதும் பகிரங்கமானதையும் செலவு செய்தவர்களும், தீமைகளை நன்மைகளை கொண்டு தடுத்தவர்களும் இந்த சொர்க்கத்தில் நன்மை செய்துள்ள அவர்களின் பெற்றோர்களும் மனைவிமார்களும் இதில் நுழைவார்கள். அடுத்ததா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கம் தங்கம், வெள்ளி, முத்து, மரகதம் ஆகியவைகளால் செய்யப்பட்ட செங்கற்களும் கஸ்தூரியும் கலந்து உருவாக்கப்பட்டது. இந்த சொர்க்கம் நடு சொர்க்கம் என்றும் உயர்ந்த சொர்க்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஃபிர்தௌஸ் என்ற வார்த்தைக்கு தோட்டம் என்று பொருள். நன்மையை கொண்டு ஏவியவர்களும் தீமையை கொண்டு தடுத்தவர்களும் இதில் நுழைவார்கள் என்று 2 இடத்தில் குர்ஆனில் பதிவாகியுள்ளது. அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் ஒருவர் நம்பி தொழுகையை நிறைவேற்றி ரமலான் மாதம் நோன்பு நோற்றால் சொர்க்கத்தில் அவரை நுழைய செய்வது அல்லாஹ்வின் மீது கடமையாகி விடுகிறது. அவர் ஜிஹாது செய்தாலும் சரி அல்லது நான் பிறந்த பகுதியில் இருந்தாலும் சரி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, இதை மக்களுக்கு சுப செய்தியாக கூறட்டுமா என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். நிச்சயமாக சொர்க்கத்தில் 100 படித்தரங்கள் உள்ளன. இறை வழியில் ஜிஹாத் செய்தவர்களுக்கு அல்லாஹ் அதை தயார் செய்து வைத்துள்ளான்.
இரண்டு படித்தரங்களுக்கும் வானம் பூமிக்கு மத்தியில் உள்ள வித்தியாசம் உள்ளன. எனவே நீங்கள் அல்லாஹ்விடம் கேட்டால் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தையே கேளுங்கள். இது சொர்க்கத்தின் நடுப்பகுதியாகும், உயர்ந்த பகுதியாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தொழுகையில் உள்ளச்சத்தோடு இருப்பவர்களும், ஜக்காத்தை நிறைவேற்றுபவர்களும், தங்களின் வெட்கத்தலங்களை பாதுகாப்பவர்களும், தங்களின் ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களையும் தங்கள் வாக்குறுதிகளை காப்பாற்றுபவர்களும். அடுத்ததா தாருல் கரார் என்ற சொர்க்கத்தை பற்றி பார்க்கலாம். இது சிவப்பு நிற மாணிக்க கற்களால் உருவாக்கப்பட்டது. இது சொர்க்கத்தின் ஒரு பகுதியாகும். தாருல் கரார் என்றால் நிலையான வீடு என்று பொருள். நிச்சயமாக மறுமையாகிறது அதுதான் என்றென்றைக்கும் நிலையான வீடாகும். இதுவரை நரகை பற்றிய பய இந்த சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்று திருக்குர்ஆன் வசனம் கூறுகிறது.
நரகத்தை பற்றியும் சொர்க்கத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நல்ல அமல்கள் செய்து இறை நம்பிக்கை கொண்டால் சொர்க்கத்தில் நுழைய முடியும் என்பதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பொதுவாக சொர்க்கத்தில் நுழைபவர்கள் சொர்க்கத்தின் 8 வாசலிலிருந்து அழைக்கப்படுபவர்கள். இதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட தாட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.